இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உன் திருக்கோவிலில் வீணை இசைப்பவரும் யாழ் மீட்டுவோரும் ஒரு பக்கம் நிற்கிறார்கள். இன்னொரு பக்கம் வேதம் ஓதுவோரும் தோத்திரம் பாடுவோரும் நிற்கிறார்கள். வேறொரு பக்கத்தில் தூய மலர் மாலைகளை ஏந்தி கொண்டு சிலரை காணலாம். மற்றொரு பக்கம் கையால் தொழுது சிரமேல் கூப்பி அஞ்சலி செய்பவர்களும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் பரவசமாய் அழுத கண்ணீரோடு நிற்பவர்களும் தம்மை மறந்து துவளும் கையுடன் நிற்பவர்களுமாக சிலர் இருக்கிறார்கள். திருப்பெருந்துறையில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானே, அடியேனையும் ஆட்கொண்டு அருள் புரிய துயில் நீங்கி எழுந்தருள்வாயாக.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உன் திருக்கோவிலில் வீணை இசைப்பவரும் யாழ் மீட்டுவோரும் ஒரு பக்கம் நிற்கிறார்கள். இன்னொரு பக்கம் வேதம் ஓதுவோரும் தோத்திரம் பாடுவோரும் நிற்கிறார்கள். வேறொரு பக்கத்தில் தூய மலர் மாலைகளை ஏந்தி கொண்டு சிலரை காணலாம். மற்றொரு பக்கம் கையால் தொழுது சிரமேல் கூப்பி அஞ்சலி செய்பவர்களும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் பரவசமாய் அழுத கண்ணீரோடு நிற்பவர்களும் தம்மை மறந்து துவளும் கையுடன் நிற்பவர்களுமாக சிலர் இருக்கிறார்கள். திருப்பெருந்துறையில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானே, அடியேனையும் ஆட்கொண்டு அருள் புரிய துயில் நீங்கி எழுந்தருள்வாயாக.
manikkavasakar இயற்பெயர் திருவாதவோரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், manikkavasakar, திருவாதவோரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.